கட்டி வச்சாங்க? ஆலயங்களை அமைத்து வைத்தார்கள். நாம் தான் என்ன பண்றோம்? கோயிலா இந்த நாள் தான் போகணும், இந்த நாள் தான் போகணும்னு முடிவு பண்றோம். எளிமையான பொருட்கள், ரொம்ப எளிமையானது அருகம்புல். அதை எடுத்துட்டு வந்து நீங்க ரெண்டே ரெண்டு பிள்ளையார் வச்சு கும்பிட்டு பாருங்க, எவ்வளவு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி நான் சொல்றேன், அருகம்புல் ஏதோ சாதாரணமா நீங்க வைங்கன்னு நான் சொல்லல. அருகம்புல்லால செய்யக்கூடிய இந்த வழிபாடு எவ்வளவு பலன் தரும் வள்ளல் பெருமானார் சொல்றார். பகுதி தகுதி விகுதி என்கின்ற இடையில் இரட்டித்தால், பகுதி இடையெழுத்து பூ, தகுதி இடையெழுத்து பூ, விகுதி இடையெழுத்து பூ, மூணு பூ, அதை இரட்டித்தால் ஆறு பூ. அருகம்புல்லால அர்ச்சனை பண்ண என்னெல்லாம் வரும்? பகுதி முன்னெழுத்து பா, தகுதி முன்னெழுத்து பா, விகுதி முன்னெழுத்து வி, ப த வி, பதவி வரும். என்ன பதவி வரும்? இந்திர பதவி, பிரம்ம பதவி, குபேர பதவி, எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி, அவர் தம்பி பதவின்னு எல்லா பதவியும் வரும். என்ன பதவி வேணாலும் வரும். தகப்பனாகிறது கூட ஒரு பதவி தான் தெரியுமா? ஆபீஸ்ல ஹெச்ஆர் ஆகிறது கூட ஒரு பதவி தான். எதுவா இருந்தாலும் ஒரு பதவி. எனக்கு என்ன பதவி வேணுமோ அந்த பதவி வரும். எனக்கு பதவி வேணாங்க அப்படின்னா அது கடையான கட்டி கடைசி எழுத்தெல்லாம் சேர்த்துக்கோங்க. பகுதி கடைசி எழுத்து பி, தகுதி கடைசி எழுத்து பி, விகுதி கடைசி எழுத்து பி, மூணு பி முக்தி வந்து சேர்க்கும். வாழ்க்கையில சுலபமா முக்தி நலனை தரக்கூடியது எதுன்னா அன்றாடம் பிள்ளையாருக்கு செய்யற அருகம்புல் அர்ச்சனை. இதுல ஏதாவது கஷ்டம் இருக்கா? சும்மா வருது. இந்த பக்கம் எல்லாம் இப்படி திரும்பினீங்கன்னா, இந்த பக்கம் எல்லாம் இப்படி திரும்பினீங்கன்னா புல்லு இருக்கு. அந்த ரெண்டு புல்லை பறிச்சு அதை கழுவிட்டு சுத்தம் பண்ணி பிள்ளையாருக்கு வச்சேன். நிறைய இருக்கா, அதை ரெண்டு மாலையா கட்டி பிள்ளையாருக்கு போட்டா அவ்வளவு சந்தோஷம். நமக்கும் நல்லது, நம்முடைய வினைகளின் அளவும் குறையும். விநாயக பெருமான் வினைகளை வேரோடு களையக்கூடியவர். அதனால சொன்னார், விநாயகனே வெவ்வினையில் வேரறுக்க வல்லான். விநாயகன் வெவ்வினையில் வேரறுக்க வல்லான் எழுதல, விநாயகனே வெவ்வினையில் வேரறுக்க வல்லான். விநாயகனே வெட்டை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணியும் கண்ணியோன். அந்த விநாயக பெருமான் தான் அவ்வளவு நலனையும் தரக்கூடிய. அந்த விநாயகர் இங்க எளிமையா ரொம்ப அழகா ராஜ கணபதி அப்படிங்கிற திருநாமத்தோடு எழுந்தருளியிருக்கிறார். நாளை காலையில திருக்குட நீராட்டு திருவிழாவானது இதற்கு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பொதுவாக ஒரு கும்பாபிஷேகம் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ஆலயத்துல நடைபெறக்கூடிய. அதை நம்ம தரிசனம் பண்ணினா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? பன்னெண்டு வருஷம் தினம் கோயிலுக்கு போய் இறைவனை மன மொழி இருந்தாங்க போக முடியல. இப்ப இந்த ஏழு நாள் அப்படியே நிப்பாட்டிட்டு போகாத எட்டாவது நாளை கட் பண்ணிட்டு அடுத்த மூணு நாள் அப்படியே போயிட்டா கணக்கு பத்தாயிடுமா? இல்ல முதல்ல இருந்து ஒண்ணு ரெண்டு மூணுன்னு கண்டினியூஸா பத்து நாள் போடுமா?
என்ன சொல்வீங்க? ஒரு பத்து நாள் ஒரு கோயிலுக்கு போய் தினம் விளக்கேற்றணும்னா நடக்குதா? நடக்கல. பன்னெண்டு வருஷம் தினம் போகணும். போறது மட்டுமா மன மொழி மெய்யால பிள்ளையாருக்கு பண்ணணும். மன மொழி மெய் அப்படின்னா என்ன? என்ன மந்திரமா? சாமிக்கு முன்னாடி மனசு சாமி தெரியும். பல பேர்கிட்ட கோயில்ல நிற்பாங்க, சாமி முன்னாடி நிற்பாங்க, ஆனா மனசு வேற எங்கேயும் சுத்திட்டு இருக்கும். சில பேர் சாமி கும்பிட அவசரமா போயிட்டு முந்தா நாள் அப்படிதான் பெருமாள் கோயிலுக்கு போனா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்து வாங்கின செருப்பு காணாம போச்சு. உன் கோயில்ல பிள்ளையாரப்பா நம்பிதான் விட்டுட்டு வந்திருக்கிறேன், அதை காப்பாத்து. எங்க செருப்பை காப்பாத்துன்னு உள்ளதே பிள்ளையார ஏன் கேட்பாங்க? அதுக்கு பெரிய செருப்போட இருந்து கும்பிட்டு போயிருந்திருக்கலாம். அங்க போய் செருப்பு ஞாபகம் தான் மனசுக்குள்ள ஓடுது, போகிறது மனசுல ஓடல. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, மனம் அப்புறம் மொழி. கோயிலுக்கு கூட வாயிக்கே வாய் சில பேருக்கு அடங்குறதே ஏதாவது பேச வேண்டியது. ஏப்பா இந்த பக்கத்து வீட்டுக்காரி அங்க வந்தானாமா, அவன் எப்படி சொன்னாங்க, என்ன கோயில்ல பார்த்து அவள்கிட்ட பேசினப்ப அவ சொன்னா நான் தரமாட்டேன், நானே என்கிட்ட ஒண்ணு பேசுறா, ஏத்த வீட்டுக்காரிட்ட ஒண்ணு பேசுறா. இதெல்லாம் போன்ல பேச வேண்டியதானே தான் இப்ப எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு. நான் காசா பணமா இல்ல கோயிலுக்கு வெளியே வந்து பேசு. அங்கதான் போன பத்து வருஷத்துக்கு ஒரு புடவை வெட்டிட்டு வந்து எங்கக்கா வாங்கினேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். கோயிலுக்கு வந்தா வாய் அடங்கி கடவுள் நாமாவை வாய் சொல்லுமான்னு சொல்லாது. இந்த மாதிரி அவங்களுக்கு மட்டும் என்னமோ கொடுக்குறாங்க, அவங்க மட்டும் கியூல எப்படி போறாங்க, நம்ம மட்டும் நாலு மணி நேரம் இங்கேயே நின்றுட்டே இருக்கிறோம், அவங்களுக்குலாம் மட்டும் மாலை கொடுக்குறாங்க, நமக்கு இதுதான் வாய். சாமி முன்னாடி போனா கூட வாய் அடங்கவே மாட்டேங்குது. ஏமா என்ன வருமா முன்னாடி நீ ஏன் நின்னுட்டு நான் எப்படி கும்பிடுறது? நீ நீ கொஞ்ச நேரம் வாய் கூட சாமியை தான் பாரு, அவங்க நவுந்ததுக்கு அப்புறம் பாரு. அடங்கவே அடங்க மொழி. அப்புறம் மெய், மனமும் இல்லை மொழியும் இல்லை, மெய்யால வருந்தி என்னட கடவுளை கும்பிடுறது. கோயிலுக்கு போனா கோயிலில் இறைவனை உடலால் மனதால் மொழியால் வணங்கி பன்னிரண்டு ஆண்டுகள் கும்பிட்ட பலன் கும்பாபிஷேகம் பார்த்தா அடுத்த வினாடியே வந்துடும். அப்ப நீங்க இதை ஜாக்பாட் அடிச்ச மாதிரி தானே. நாமெல்லாம் பன்னெண்டு வருஷம் இதை செய்ய மாட்டோங்கிறது பெரியவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற கும்பாபிஷேகத்துக்கு போவோம், அதையாவது பாரு, அதை பார்த்தீங்கனாலாவது இந்த பலன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. அதான் கும்பாபிஷேகம்ங்கிறது ஒரு உயர்ந்த நிகழ்வு. வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் கலந்துக்கணும், அதுல தவறவே விடக்கூடாது. எங்க நடந்தாலும் போய் அந்த கும்பாபிஷேகம், கும்பத்துல தண்ணி ஊற்றும் போது அந்த அபிஷேகத்தை நம்ம பார்க்கிற போது அவ்வளவு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால ராஜ கணபதியாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துல நடைபெறக்கூடிய இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, இதனை முன்னிட்டு இந்த ஆலயத்துக்காக திருப்பணி, நம்ம செய்யறது பணி, கடவுளுக்கு செய்யறது திருப்பணி. நம்ம பணி எல்லாம் வந்து கலெக்டரா வேலை செஞ்சா கூட அது உத்தியோகம், அவ்வளவுதான். ஆனா சுவாமிக்கு வந்து அந்த திருப்பணியை வச்சிருந்த ஒரு காரணம் உண்டு. என்ன காரணம்னா, இறைவன் யார்கிட்ட இருந்து வாங்கணுமோ அவர்கிட்ட இருந்து தான் வாங்குவார், எல்லார்ட்டையும் வாங்க மாட்டார். கடவுளுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு தகுதி வேணும். நம்மகிட்ட காசு இருக்கலாம், ஆனா கடவுள்கிட்ட கொடுத்தா ஒரு கடவுள் வாங்கிக்க மாட்டாரு. நீங்க இப்ப ரோட்ல நடந்து போகும்போது திடீர்னு ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நம்ம வாங்குவோமா? நீ யாரியா, எனக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, நான் உன்கிட்ட கேட்டேனா, இல்ல என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இல்லையா, நீ போறவங்களுக்கு நீ கொடுக்குறியா, இல்ல எனக்கு கொடுக்கறதுக்கு என்ன காரணம், எவ்வளவு கேள்வி கேட்பான். ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலே வாங்கிட்டு கம்முன்னு போக மாட்டேன் போக மாட்டான். அப்ப கடவுளுக்கு போய் நாம ஒண்ணு கொடுத்தோம்னா கடவுள் யோசிப்பாரு, இவங்கிட்ட இருந்து நம்ம வாங்கணுமா அப்படின்னு யோசிப்பார். அந்த தகுதி இருக்கிறவர்கிட்ட தான் இறைவன் பெற்றுக் கொள்வார். அதனால்தான் ஒரு கும்பாபிஷேகத்துக்கு திருப்பணி செய்வது என்பது சாலச் சிறந்தது அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொன்னாங்க. அதனால இந்த அழகான ராஜகணபதி வரதராஜபுரத்தில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ராஜகணபதியினுடைய இந்த ஆலயத்தில் திருக்குட நன்னீராட்டு விழாவிற்கு பண உதவி, பொருள் உதவி, உடலால் உழைத்து உதவி, எல்லா வகையிலையும் உதவி இருக்கணும். பணம் மட்டும் இருந்தால் ஒரு கும்பாபிஷேகம் நடத்த முடியாது. பொருளும் வேணும், அந்த பொருள் கொடுத்து உதவி. பணமும் பொருளும் இருந்தால் மட்டும் பத்தாது, அதற்கு ஆள் பலன் வேணும். ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னா எவ்வளவு வேலை இருக்கும், அந்த வேலையை எல்லாருமா எடுத்து செய்யணும். இறைவனுக்கு உடலால் உழைத்து உதவி செய்யணும். அது மாதிரி உடலால் உழைத்து செய்யக்கூடிய உதவி, இப்படி பல்வேறு வகையான உதவிகளை செய்து இதை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜகணபதி திருக்கோயில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்தையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இதனுடைய தலைவராக விளங்கக்கூடிய திரு டி பார்த்திபன் எக்ஸ் எம்சி அவர்களுக்கும், செயலாளர் திரு ஏ புண்ணியகோடி அவர்களுக்கும், பொருளாளர் திரு ஏ ஏ ரவிக்குமார் அவர்களுக்கும், துணைத் தலைவர் திரு செந்தில்நாதன் அவர்களுக்கும், துணை பொருளாளர் திரு பிரேம்குமார் அவர்களுக்கும் மற்றும் திரு ராம்குமார், சசி, ராம், அரவிந்தர், வரதராஜன் நிர்வாக குழு உறுப்பினர்கள், ஆலோசகர் திரு சத்யநாராயணன் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்தையும் நன்றியையும் வணக்கத்தையும் பாராட்டையும் தெரிவித்து மகிழ்ந்து, சிறப்புக்குரிய அற்புதமான இந்த குடமுழுக்கு விழாவை இங்கு சிறப்பாக செய்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவாச்சாரியார் பெருமக்கள் அத்துணை பேருக்கும், இந்த விழாவில் வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சிறார் செவிலியர்களுக்கும் உங்கள் அனைவருடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி, இவ்வளவு நேரம் ரொம்ப அன்பா பொறுமையா இருக்கைகள் பத்தாத போது கூட திரும்ப வர வரைக்கும் பொறுமையா நின்று அது வந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து போட்டு உட்கார்ந்து இவ்வளவு நேரம் ரொம்ப பொறுமையாக அன்போடு ரசித்து மகிழ்ந்த உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை கூறி, நல்ல அழகான ஒரு ஒளி ஒளி அமைத்து தந்த ஒளி ஒளி நிலையத்தாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்க இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி இந்த நிகழ்வுகளை சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் திரு மைக் மோகன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். அன்பர்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். இப்படியே வந்த உடனே எல்லாரும் நான் போட்டோ எடுக்கிறேன், நீ போட்டோ எடுக்கிறேன், தயவு செஞ்சு கேமரா தூக்கிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா முந்தையில ஒரே ஒரு கேமராமேன் இருப்பாரு, ஒரே ஒரு வீடியோகிராஃபர் இருப்பாரு. இன்னைக்கு எல்லா கையிலையும் போன் இருக்கு, எல்லா கையிலையும் வீடியோ போட்டோ எல்லாரும் எடுக்கலாம். அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு. அன்னதானம் தானே? ஆஹ் அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு. அதனால எல்லாரும் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போங்க. ஒருத்தரோட போட்டோ எடுத்துட்டு இன்னொருத்தரோட எடுக்கலைன்னா இந்த அம்மாக்கு ரொம்ப திமிரு போயிடும். எங்களோட எல்லாம் போட்டோ எடுக்கல, போட்டோ எடுக்கலன்னா இந்த அம்மா மட்டும் விறுவிறுன்னு காரணம் ஏறிடுச்சு. இப்படிலாம் ஆளாளுக்கு ஒரு கதை சொல்ல வேணாம். எனக்கு எல்லாரோட எடுக்கணும்னு எனக்கு ஆசைதான். எல்லாரோட எடுக்கணும்னா நான் எத்தனை மணிக்கு நான் வீட்டுக்கு போறேன்? நாளை காலையில வேற ஒரு ஊர்ல சொற்பொழிவு இருக்கு. அதனால வாய்ப்பு இருக்கும் போது இனி ஒரு முறை உங்கள் அனைவரையும் பொறுமையாக சந்திக்கிறேன் என்று சொல்லி நீங்க இவ்வளவு நேரம் இருந்து, அதுலயும் குறிப்பா இவ்வளவு பெண்கள் இருந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வீட்டுல அவ்வளவு வேலை இருக்கும், அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இவ்வளவு தூரம் பெண்கள் குழந்தைங்க எல்லாரும் ரொம்ப ஆவலா வந்து கேட்டு மகிழ்ந்து உங்கள் எல்லோருக்கும்.